வணக்கம் நம்பிக்கை. Why, what, how இந்த கேள்விகள் மூலமா பல அறிவியல் ரீதியான உண்மைகளை இந்த பகுதி மூலமா நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். இன்றைக்கு இந்த வீடியோலயும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். அரிய தகவல்களை நம்மளோட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் இருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், ஒய் செக்மெண்ட்டுடைய கேள்வி, யானைக்கு மட்டும் ஏன் தந்தங்கள் இருக்கு சார்? ஏன்னா தந்தங்கள் மிக விலை உயர்ந்தது அப்படின்னு வேற சொல்லுவாங்க. அது ஏன் பர்டிகுலரா யானைகளுக்கு மட்டும் இருக்கு?
விலங்குகளில் யானைகளுக்கு மட்டுமே தந்தங்கள் உள்ளன. யானைகள் என்று பார்க்கும்போது இரண்டு முக்கியமான categories, African elephants, Asian elephants சொல்லுவோம். ஆப்பிரிக்க யானைகளில் ஆண் யானைகளுக்கு பெரிய தந்தங்கள் உண்டு, பெண் யானைகளுக்கும் சிறிய தந்தங்கள் உண்டு. ஏஷியன் எலிஃபன்ட்ஸ்னு வரும்போது பெரும்பாலும் ஆண் யானைகளுக்கு தந்தம் இருக்கும், பெண் யானைகள் பெரும்பாலும் தந்தம் இருக்காது, தந்தமுள்ள பெண் யானைகளும் உண்டு. ஸோ இதுதான் யானைகளுக்கு தந்தங்கள் இருக்கிறத பற்றி கேட்டகரி வைஸ். சரியா? அதே நேரத்தில் இந்த தந்தங்கள் என்பது வேறு எதுவும் இல்லை, யானைகளுடைய பற்கள், பர்டிகுலராக இன்சிசர்ஸ் என்று சொல்லக்கூடிய வெட்டுப்பற்கள். இந்த வெட்டுப்பற்கள் தான் நீளமாக எவால்வாகி அந்த பரிணாம வளர்ச்சியில் தந்தங்களாக வளர்ந்திருக்கின்றன. யானைகளுக்கு தந்தங்கள் ஏன் உள்ளன அப்படின்னு பார்த்தோன்னா பல்வேறு உயிரியல் காரணங்கள். முதல்ல வந்து உணவை தோண்டி எடுப்பதற்கு, தரைக்கு கீழே உள்ள கிழங்குகள் போன்றவற்றை தோண்டி எடுப்பதற்கு தந்தங்கள் உதவுகின்றன. அதே மாதிரி மரப்பட்டைகளை உரித்து உண்பதற்கும் தந்தங்கள் உதவுகின்றன. அதே மாதிரி தற்காப்பு மற்றும் பாதுகாப்புக்கும் தந்தங்கள் உதவுகின்றன. சிங்கங்கள் போன்ற பிற வேட்டையாடிகளிடமிருந்து தப்பிப்பதற்கு இந்த தந்தங்கள் பேருதவியாக இருக்கின்றன. மற்ற யானைகளுடன் சண்டை விடுவதற்கும் இந்த தந்தங்கள் உதவுகின்றன. மற்றொரு முக்கியமான பயன் எடுத்துட்டா யானைகளின் மற்றொரு முக்கியமான உறுப்பு தும்பிக்கை. தும்பிக்கை பல வகையான பயன்பாடுகள் கொண்டது. தும்பிக்கையை பாதுகாப்பதற்கும் தந்தங்கள் பயன்படுகின்றன. ஆசிய யானைகளுக்கு தந்தம் கிட்டத்தட்ட ஒன்றரை மீட்டர் நீளம் வரை இருக்கும். ஆப்பிரிக்க யானைகளுக்கு மூன்று மீட்டர் நீளம் வரை இருக்கும். தந்தங்கள் யானைகளின் பாதுகாப்புக்கும் உணவு தேடலுக்கும் உதவும் ஒரு அற்புதமான அமைப்பு. ஆனால் ஒரு வேதனையான விஷயம் என்னன்னா, இந்த அற்புதமான தந்தங்களுக்காகவே யானைகள் வேட்டையாடப்படும் ஒரு சோகமான சூழல் நிலவுகிறது.
சார், இப்ப வானத்துலதான் எரி நட்சத்திரம், வால் நட்சத்திரம் ரெண்டுமே இருக்கு. ஆனா இது ரெண்டுத்துக்குமே நிறைய வேறுபாடுகள் இருக்குன்னு சொல்றாங்க. அது என்னென்ன சார்?
வால் நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது கோமட்ஸ் என்று இங்கிலீஷில் சொல்கிறோம். அதே மாதிரி எரி நட்சத்திரங்கள் மீட்டியாஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ இரண்டும் வானத்தில் தான் தோன்றுகின்றன, ஒரு ஒளிக்கோடாக தோன்றுகின்றன. பட் ரெண்டுக்குமே வித்தியாசமான தோன்றும் இடம் இருக்குது, அதனுடைய அமைப்பு இருக்குது. ஸோ அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். வால் நட்சத்திரங்கள் என்று சொல்லப்படும் கோமட்ஸ் வந்து பூமியிலிருந்து வெகு தொலைவில் உள்ளன, பல கோடி கிலோமீட்டர் தொலைவில் உள்ளன. இவை வந்து டர்ட்டி ஸ்னோ பால்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பனிக்கட்டி மற்றும் தூசு துகள்கள் பாறைகளோடைய ஒட்டுமொத்த கலவை தான் இந்த கோமட்ஸ். கோமட்ஸ் எங்கே இருக்குன்னு சொன்னால் பூமியிலிருந்து வெகு தொலைவில், கிட்டத்தட்ட சூரிய மண்டலத்தின் எல்லையில் இருக்கின்றன்னு சொல்ல சொல்லலாம். அதாவது எட்டு கோள்கள் இருக்குன்னு தெரியும். எட்டாவது கோள் நெப்டியூன். நெப்டியூனை தாண்டி வெகு தொலைவில் இவை இருக்கின்றன. கூப்பர் பெல்ட், ஊர்ட் கிளவுட் அப்படின்னு சொல்லுவோம். கூப்பர் பெல்ட்டுங்கிறது கிட்டத்தட்ட இருபது அல்லது முப்பது ஏயு தொலைவில் இருக்குது. ஏயுன்னா என்ன? Astronomical unit. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் உள்ள தூரம் கிட்டத்தட்ட பதினைந்து கோடி கிலோமீட்டர். இந்த பதினைந்து கோடி கிலோமீட்டர் தான் ஒரு ஏயு. கிட்டத்தட்ட சூரியனிலிருந்து இருபது அல்லது முப்பது அஸ்ட்ரானமிக்கல் யூனிட்ஸ் தொலைவில் குயிப்பர் பெல்ட் இருக்குது. அதே மாதிரி மூணாயிரம் முதல் ஐயாயிரம் அஸ்ட்ரானமிக்கல் யூனிட்ஸ் தொலைவில் ஊர்ட் கிளவுட் இருக்குது. ஸோ இவ்வளவு தொலைவில் உருவாகக்கூடியவை தான் இந்த கோமட்ஸ். இவை வந்து பனிக்கட்டி பாறைகள்னு எடுத்துக்கலாம். வால் நீளமே பல மில்லியன் கிலோமீட்டர். ஸோ இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இவை தொடர்ந்து இருக்கும், பல ஆண்டுகளாக கூட இருக்கும். ஆனால் நம்முடைய கண் பார்வைக்கு ஒரு தலை ஒரு வால் கொண்ட ஒரு ஒளி கீற்றாக தெரியும். ஸோ வால் நட்சத்திரங்களை பற்றி பார்த்தோம். அடுத்து எரி நட்சத்திரங்கள். வால் நட்சத்திரங்கள் அவ்வளவு பல கோடி கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. எரி நட்சத்திரங்கள் பெரும்பாலும் பூமியின் வளிமண்டலத்தில் நுழைந்து எரியக்கூடிய சிறு கற்கள் அல்லது பாறைகள். இந்த கற்கள் அல்லது பாறைகள் காமட்ஸ்லேருந்து வந்ததாக இருக்கலாம், அல்லது அஸ்ட்ராய்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய சூரிய மண்டலத்தில் சுற்றித் திரியும் விண் பாறைகள் அதிலிருந்து உடைந்து வருவதாக இருக்கலாம். ஸோ இந்த சிறு கற்கள் அல்லது சிறு பாறைகள் பூமியின் வளிமண்டலத்துக்கு வரும்போது எரிந்து அவை ஒளிவிடுகின்றன. இவைதான் எரி நட்சத்திரங்கள். சில நேரத்தில் நூற்றுக்கணக்கான எரி நட்சத்திரங்கள் ஒரே பகுதியில் தோன்றும். இதை வந்து மீட்டியார் மழை என்று கூட அழைப்பார்கள். இது அதையும் தாண்டி எரிந்து சாம்பலாகாமல் சில கற்கள் அல்லது பாறை துண்டுகள் பூமியில் வந்து விழுவதும் நடக்கிறது. ஸோ இவற்றை வந்து மீட்டியோரைட்ஸ் என்று அழைப்பார்கள். தொகுத்து பார்க்கும்போது வால் நட்சத்திரங்கள் என்பவை பூமியிலிருந்து பல பல கோடி கிலோமீட்டருக்கு தூரத்தில் இருக்கக்கூடிய பனிப்பாறைகள் அவை எரிவதால் தோன்றக்கூடிய நிகழ்வு. ஒரு தலை வால் கொண்ட பல ஆயிரம் அல்லது மில்லியன் கிலோமீட்டர் கொண்ட வால்களோடு இந்த வால் நட்சத்திரங்கள் தோன்றுகின்றன. அதே நேரத்தில் பூமியின் வளிமண்டலத்துக்குள் வந்து விழும் விண்பாறைகள் தான் எரி நட்சத்திரங்கள்.
சார், ஒரு மனிதனுக்கு நினைவாற்றல் அப்படின்றது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த நினைவாற்றல் அப்படின்றது எப்படி செயல்படுது சார்?
மனித மூளையின் நினைவாற்றல் என்பது ஒரு மிகச் சிக்கலான நரம்பியல் செயல்பாடு ஆகும். மூளையின் பல பகுதிகள் ஒருங்கிணைந்து செயல்படுவதால் இது நடக்கிறது. இதில் வந்து தகவல்களை நாம் சேகரிக்கிறோம், சேமிக்கிறோம், தேவைப்படும் போது மீட்டெடுக்கிறோம். இது வந்து ஒரு கணினியின் ஹார்ட் டிரைவ் போன்றதல்ல, மாறாக ஒரு complex system of neuro network அப்படின்னு எடுத்துக்கலாம். நினைவாற்றலின் மூன்று முக்கிய நிலைகள்னு எடுத்துட்டா, ஒன்று என்கோடிங், குறியாக்கம், அடுத்து ஸ்டோரேஜ், சேமிப்பு, அடுத்து ரிட்ரைவல், மீட்டெடுத்தல். முதலில் குறியாக்கம் அல்லது என்கோடிங். இது எப்படி நடக்குது? நம் ஒரு பொருளை பார்க்கும்போது அல்லது தொடும்போது அல்லது சுவாசிக்கும்போது கிடைக்கக்கூடிய தகவல் நம்முடைய மூளையின் எலக்ட்ரோ கெமிக்கல் சர்க்கியூட்ஸாக சேமிக்கப்படும். உதாரணமாக ஒரு ரோஜாப்பூ அப்படின்னு எடுத்துட்டா அதன் சிவப்பு நிறம், அதன் மணம், அதன் மென்மை, இவையெல்லாம் சின்ன சின்ன தகவலாக நம்முடைய மூளையின் நியூரோ நெட்வொர்க்கில் சேமிக்கப்படுது. அடுத்து ஸ்டோரேஜ் ப்ராசஸில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், அந்த எலக்ட்ரோ கெமிக்கல் சி சிக்னல்ஸ் ஒன்று டெம்பரரியாவோ இல்லை லாங் டேர்ம் முறையிலோ சேமிக்கப்படுது. அடுத்து ரிட்ரிவல் ஸ்டேஜில் நமக்கு தேவைப்படும் போது சேமிக்கப்பட்ட தகவலை மீண்டும் நினைவுக்கு கொண்டு வர்றோம். பொதுவாக நினைவாற்றல் பற்றி மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்னு சொன்னால், what is memory அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it is formation of chemical circuits in your brain. உங்களுடைய மூளையில் உருவாகக்கூடிய கெமிக்கல் சர்க்கியூட்ஸ் தான் நினைவாற்றல். இந்த சர்க்கியூட்ஸ் எப்போ ஃபார்ம் ஆகும்? ஒரு விஷயத்தை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லி பார்க்கும்போது ஸ்ட்ராங்கான சர்க்கியூட்ஸ் உருவாயிடும். அவை வந்து மறக்க முடியாத விஷயங்களாக மாறும். அதனால் ஒரு பாடத்தை படித்தால் அதில் எதெல்லாம் முக்கியமான விஷயங்களோ அவற்றை அடிக்கோடிட்டு மனதுக்குள் திரும்ப திரும்ப சொல்லி பார்த்தா அந்த ஸ்ட்ராங் நியூரோ நெட்வொர்க் உருவாயிடும். அந்த நெட்வொர்க் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா நீங்கள் எப்போ வேணாலும் ரிட்ரைவ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் மாணவர்கள் அடிப்படையில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
ஃபைன் சார், நினைவாற்றல் உட்பட பல அரிய தகவல்களை இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி மூலமா பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சுமையா.